இந்த ஆஸ்டர் பிளான்ட் வாங்கும்போது நான் இந்த வெள்ளை காக்கடானும் கலர் காக்கடான் செடி வாங்கியிருந்தேன். கொண்டு வந்து பால்கனியில் தான் வச்சுருந்தேன் நடுறதுக்கு முன்னாடி, என்ன வெயிலில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நைட்டு வந்து நான் மொட்டோட நம்ம வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அது கூட நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு எடுத்தேன், ஒன் தேர்ட்டிக்கு. தூக்கம் வரல, அதனால சரி இந்த செடி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், பால்கனியில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக விரிகிற சமயத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்காக தான் சரி நம்ம வீடியோ பண்ணால் நீங்களும் பார்ப்பீங்கன்ட்டு பண்ணேன். இந்த மொட்டு மொட்டாக இருக்கும்போது பார்க்கறது வேறு, நம்ம கொஞ்சமாக விரியும் போது பார்க்கறது வேறு, நல்லாயிருக்கும். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்கும் பிளான்ட்டு ஃப்ளவர்ஸ் எல்லாம். அதுக்காக தான் நான் வீடியோ பண்ணேன். பாருங்கள், இப்போ விரிஞ்சிச்சு இந்த செடி. அதே செடி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது மொட்டோட, இப்போ விரிஞ்சதுக்கப்புறமா இது தனியாக வீடியோ பண்ணேன். பூ பூக்கிறதுக்கு முன்னாடி, பூ பூத்ததுக்கப்புறமா ரெண்டுமே பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது போல் வீடியோ பண்ணேன். இந்த காக்கடான் மல்லி வந்து நிறைய பூக்கும் அதிகமாக. நீங்கள் நட்டிங்கன்னா வெயிலில் தான் வைக்கணும், சூப்பராக ஃப்ளவர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அதிகமாக ஸ்மெல் இருக்காது இந்த பிளான்ட்டில், ஃப்ளவர்ஸில்.